மதுரை மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் அருகே 3 குற்றவியல் சட்டங்களை ரத்து செய்யக்கோரி SDPI கட்சி சார்பாக கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. மதுரை மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் அருகே ஒன்றிய அரசு சமஸ்கிருதத்தில் சட்டங்களின் பெயர்களை மாற்றி அரசியலமைப்பு மனித உரிமைக்கு விரோதமாக கருப்பு சட்டங்களை உள்ளடக்கி சட்ட வல்லுநர்கள் மக்களின் கருத்துக்களை கேட்காமல் நடைமுறைப்படுத்தப்பட்டுள்ள 3 புதிய குற்றவியல் சட்டங்களை ரத்து செய்யக்கோரி SDPI கட்சி சார்பாக கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இந்த ஆர்ப்பாட்டத்தில் SDPI கட்சி மாநில துணைத் தலைவர் அப்துல் ஹமீது கண்டன உரையாற்றினார். மாவட்ட தலைவர் பிலால்தீன், தெற்கு மாவட்ட தலைவர் சீமான் சிக்கந்தர், பொதுச் செயலாளர் ஜியாவுதீன், தெற்கு மாவட்ட பொதுச் செயலாளர் சாகுல் ஹமீது, அமைப்பு பொதுச் செயலாளர் பக்ருதீன், தெற்கு மாவட்ட பொதுச் செயலாளர் சிராஜுதீன் உள்பட 100க்கும் மேற்பட்ட SDPI கட்சியினர் இந்த கண்டன ஆர்ப்பாட்டத்தில் கலந்து கொண்டு ஒன்றிய அரசுக்கு எதிராக பல்வேறு கோஷங்களை எழுப்பினர்.
ஒன்றிய அரசு புதிய சட்டங்களை ஏற்கனவே அமுலில் இருக்கக்கூடிய சட்டங்களை மாற்றி அமைத்து புதிய பெயரிலே நடைமுறைக்கு கொண்டு வந்திருக்கக்கூடிய செயல்பாட்டை கண்டித்து SDPI கட்சி இந்த ஆர்ப்பாட்டத்தை நடத்தி கொண்டிருக்கிறது. ஏற்கனவே அமுலிலே இருக்கக்கூடிய சுதந்திர இந்தியாவினுடைய அடிப்படை சட்டங்களாக செயல்பட்டு கொண்டிருக்கக்கூடிய 3 அடிப்படை சட்டங்களையும் மாற்றி அமைத்தது இந்தியாவினுடைய ஜனநாயக மாண்புக்கு எதிரானது என்பதை SDPI கட்சி பதிவு செய்கிறது. இந்த சட்ட அமலின் மூலமாக பாராளுமன்ற மரபுகள் மீறப்பட்டிருக்கிறது, ஜனநாயகம் சீர்குலைக்கப்பட்டிருக்கிறது என்பதை நாங்கள் மையமாக அழுத்தம் திருத்தமாக தெளிவுபடுத்துகிறோம். ஏன்னா உறுப்பினர்கள் பெரும்பான்மை இல்லாமல் எதிர்க்கட்சியினுடைய எதிர் உறுப்பினர்களினுடைய கோரிக்கைகள் எதுவுமே செயல்பட முடியாத நிலையில் இந்த சட்டங்களை ஒன்றிய அரசு அமுல்படுத்தி இருக்கிறது. இரண்டாவதாக, புதிய இந்த சட்ட திருத்தங்களுக்கான அவசியங்களும் இல்லை என்பதை நாங்கள் எங்களினுடைய எதிர்ப்பு மூலமாக பதிவு செய்து கொள்கிறோம். ஏற்கனவே பரிந்துரைகள் இருக்கிறது. இந்திய தண்டனை சட்டங்களில் சிறை சீரமைப்பும் காவல் சீரமைப்பும் மேம்பட வேண்டும் என்றால் நீதிமன்ற நீதிபதிகளினுடைய அனுசரணையில் சட்டங்கள் பரிசீலிக்கப்பட வேண்டும் என்ற பரிந்துரைகள் இருக்கக்கூடிய சமயத்தில் நீதிமன்ற கோரிக்கைகளை எல்லாம் செவிசாய்க்காமல் காவல்துறைக்கான உச்சபட்ச அதிகாரத்தை வழங்கி கிட்டத்தட்ட சுதந்திர இந்தியாவுக்கு முன்பான பிரிட்டிஷ் காலனி ஆதிக்க சட்டத்தை இந்த ஒன்றிய அரசு புதிய 3 சட்ட வடிவிலே அமுல்படுத்தி இருப்பதை SDPI கட்சி வன்மையாக கண்டிக்கிறது.
சாதாரணமாக சாமானியனுடைய தனி மனித உரிமைகள் இது மூலம் பறிக்கப்பட்டிருக்கிறது. யாரை வேண்டுமானாலும் எப்போது வேண்டுமானாலும் காவல்துறைகள் அதிகாரிகள் விசாரணை செய்யலாம். அவர்களுடைய கைரேகைகளை, கையெழுத்துக்களை, அவர்களுடைய அடையாளங்களை விசாரணைக்கு எடுத்துக்கொள்ளலாம் என்ற கொடூரமான சரத்துகள் எல்லாம் இந்த சட்டங்களிலே இணைக்கப்பட்டிருக்கிறது. அந்த அடிப்படையில் உச்சபட்சமான அதிகார வரம்பை காவல்துறைக்கும் ஏதோ சதிகார போக்குக்கும் சாதகமாக இருக்கக்கூடிய சூழ்நிலையில் அமுல்படுத்தி இருக்கக்கூடிய இந்த 3 சட்டங்களை ஒன்றிய அரசு உடனடியாக ரத்து செய்ய வேண்டும், திரும்ப பெற வேண்டும். மாநில கட்சிகள், மாநில அமைப்புகள், பெருந்திரள் சாமானிய மக்கள் அனைவரும் ஒன்று திரண்டு இந்த பயங்கரவாத கொடும் சட்ட அமுலுக்கு எதிராக தங்களினுடைய கண்டனங்களை பதிவு செய்ய வேண்டும் என்று SDPI கட்சியினுடைய ஆர்ப்பாட்டம் மூலமாக இந்த தருணத்திலே தமிழக மக்களுக்கு நாங்கள் வேண்டுகோளை முன்வைக்கிறோம். அப்துல் ஹமீது, மாநில துணைத் தலைவர்.